Praise the Lord. இன்றைய மன்னா. ஜெபத்தை கேட்பவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். சங்கீதம் 65:2. நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு இன்னொரு பேர் என்னன்னா ஜெபத்தை கேட்பவர். ஜெபத்தை கேட்பவர். நம்ம நிறைய டைம் வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம வீட்டில் பிள்ளைங்களை குறித்தோ, ஹஸ்பண்டை குறித்தோ, ஹஸ்பண்ட் ஒய்ஃபை குறித்தோ ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒருவேளை ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப குடிக்கிறாருன்னு அவருக்காக அதிகமாக பாரப்பட்டு ஜெபித்து கொண்டே இருப்போம். நம்ம வீடு கட்ட முடியலன்னா அதுக்காக ஜெபித்து கொண்டே இருப்போம். ஆனால் வந்து என் ஜெபம் கேட்கப்படவே இல்லையே, நான் நிறைய காரியத்தை கொடுத்து ஜெபித்துக்கிட்டே இருக்கேன், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆனால் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்க தெய்வ பிள்ளையை உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு, ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் என்னிடத்தில் வருவார்கள்னு சொல்லியிருக்காரு. ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கரம் வந்து குறுகி போகல. இப்ப அந்த இடத்துல அன்னாள் வந்து எப்படி போய் ஜெபம் பண்றா? ஜெபம் பண்ணி ஒரு குழந்தையே இல்லை அவளுக்கு. ஆனா ஒரு குழந்தையை எப்படி பெற்றுக்கலாம்? ஜெபம் பண்ணி தானே பெற்றுக்கிறா அவ. ஒவ்வொரு தடவும் தேவாலயத்துல போய் ஜெபம் பண்ணி இருதயத்தை ஊற்றி வேண்டுதல் விண்ணப்பத்தை பண்ணி தான் அந்த குழந்தையை பெற்றுக்கிறா. அதே மாதிரி எசேக்கியா ராஜா வந்து இறந்து போயிருவோம் அப்படின்ற அந்த ஏசாயா மூலியமா வார்த்தை வந்ததுக்கு அப்புறமும் அவர் ஜெபிக்கிறாரு. சுபர்புறமா திரும்பி அழுது ஜெபிக்கிறாரு. அந்த அழுது ஜெபத்தை, அழுகிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரு. உன் அழுகை, உன் கண்ணீரை என் துருத்தியில் வைத்திருக்கிறேன். அவர் என் கணக்கில் இருக்குதான். நம்ம ஒவ்வொரு சொட்டு அழுகிறதும் நம்ம நினைச்சிரோம், நம்ம நைட் நேரத்துல அழுதுகிட்டே என் தலவாணியை நனைச்சு அப்படியே தலவாணியே நனைஞ்சிருது. அந்த அளவுக்கு வந்து அழுகிறோம் நம்ம ஒவ்வொரு தடவையும். நானும் அழுதுருக்கேன். அழுகிறப்ப நான் சொல்லுவேன் ஏசப்பாட்ட, அப்பெல்லாம் எனக்கு விவரம் தெரியாத டைம்லலாம் ஜெபிக்கும் போது நான் சொல்லியிருக்கேன், ஏசப்பா உங்களுக்கு ஒரு துருத்தி பத்தாது, 2 துருத்தி வாங்கிக்கோங்க ஏசப்பா, ஏன்னா என் கண்ணீர் வந்து அந்த அளவுக்கு சிந்துது அப்படின்ற மாதிரிலாம் நான் ஒரு காலத்துல ஜெபித்திருக்கேன். ஆனா நம்ம கண்ணீரை வந்து அவரு கணக்குல வச்சிருக்காரு, அதை துருத்தியில சேர்த்து வச்சிருக்காராங்க. எவ்வளோ நல்ல தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவர் வல்லமையுள்ளவர், அவர் பராக்கிரமசாலி, சர்வ வல்லமையுள்ள தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அவர் வந்து ஜெபத்தை கண்டிப்பா கேட்பாரு. நின்று வந்து நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், என் காரியத்துல ஒரு மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்ற தேவ பிள்ளை உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, கண்டிப்பா ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் கண்டிப்பா அவரிடத்துல வருவாரு. என் பிள்ளை இன்னும் ரட்சிக்கப்படவே இல்லை, இன்னும் பயங்கர மோசமாதான் ஆயிட்டு இருக்கேன் வீட்டுல, என் ஹஸ்பண்ட் ரட்சிக்கப்படவே இல்லை அப்படின்னு சொல்லி கர்த்தருக்குள்ள வரவே இல்லை, இன்னும் மனமாற்றமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க தெய்வ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றார். அவர் வந்து ஜெபத்தை கேட்பவர். நீங்க எவ்வளவோ ஜெபித்து கொண்டிருந்தாலும் அந்த ஜெபம் கேட்கப்படலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, கண்டிப்பா நான் ஜெபத்தை கேட்கிறவர். மாம்சமான யாவரும் கண்டிப்பா அவரிடத்துல வருவார்கள். நம்ம வேதத்துல நிறைய வசனங்களை அதுக்கு ஆதாரமா எடுத்துக்கலாம். ஆகார் வந்து குழந்தை அழுகும், அப்படியே வானத்துக்கு நேரா அப்படியே அழுவா. அப்ப அந்த இடத்துல வனாந்திரமான வழியில வந்து அவர் இந்த குழந்தைக்கு தண்ணீரை கொடுப்பாரு. அதே மாதிரி அலங்கார வாசல்ல 2 பேரும் அந்த அலங்கார வாசல்ல உட்கார்ந்திருக்க அவன் வந்து வெள்ளியும் பொண்ணும் இல்லை, நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நடன்னு சொன்னோன்னே எழுந்து நடந்து தேவாலயத்துக்குள்ள போவான். இது மாதிரி நிறைய இடத்துல ஜெபம் பண்ணி வந்து எப்படி வந்து தாவீது, தானியேல் இவங்கெல்லாம் ஜெபித்து தாங்க வெற்றியை பெற்றுக்கிட்டாங்க. அதனால ஜெபம் வந்து கேட்கப்படலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாரு. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே. பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே. தேவனே ஜீவனே இயேசுவே வழி சத்தியமே, பாவியின் மீது ஏன் இந்த அன்பு வாழ தெரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே. ஜெபம். நேற்றும் இன்றும் எங்கள் மாறாத எங்கள் பரமபிதாவே, உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. வேலைக்காரன் கைகள் எஜமானனின் கண்களை நோக்கியிருக்கும் போலவும், வேலைக்காரியின் கைகள் எஜமாட்டியின் கண்களை நோக்கியிருக்கும் போலவும், கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரை நாங்கள் உம்மையே நோக்கி இருக்கிறோம் ஏசப்பா. சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. ஜெபத்தை கேட்கிறவரே, மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் சொல்லியிருக்கீங்களே ஏசப்பா. எங்க ஜெபத்தை ஒவ்வொரு நாளும் நாங்க ஜெபிக்கிற ஜெபம் உங்க சன்னிதானத்துல கேட்கப்படுது ஏசப்பா. அப்பா, மாம்சமான யார் யார் இன்னும் ரட்சிக்கப்படாம இருக்கிறாங்களோ, நான் ஜெபிச்சு கொண்டே இருக்கிறேன், ஆனா என் காரியத்துல ஒரு அற்புதமே நடக்கிறான்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளைய உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு. 2000 வருஷத்துக்கு முன்பு அவர் செய்த அற்புதங்கள் எல்லாம் நம்ம வாசிக்கிறோம். அவர் இன்று உயிருள்ளவர். அவர் நம்ம ஜெபத்தை கேட்கிறாரு. அவர் கண்டிப்பா நமக்கு பேசுறாரு, நம்ம கூட இடைபடுறாரு. நம்ம ஜெபம் வந்து அங்கீகரிக்கப்படுது. அந்த ஜெபத்தை வந்து கண்டிப்பா கர்த்தர் கேட்கிறாரு. அதனால தளர்ந்து போகாம, சோர்ந்து போகாமல் எந்நேரம் விண்ணப்பம் பண்றதுக்கு கற்றுக்கொள்வோம். நம்ம சோர்ந்து போகிறவருக்கு அவர் பெலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை அருள பண்ணுகிற தேவன் இந்த நேரத்துல ஜெபத்தை கேட்கிறார். எந்த ஜெபம் இன்னும் கர்த்தரோட சன்னிதானத்துல எட்டலன்னு சொல்லி ஜெபித்து கொண்டுட்டு இருக்கியோ தேவ பிள்ளைய, உம்மை பார்த்துதான் கர்த்தர் சொல்றாரு, நான் ஜெபத்தை கேட்கிறவர், மாம்சமான யாவரும் என்னிடத்தில் வருவார்கள்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.